வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க உலகம் முழுவதும் இருந்து பெருநிறுவனங்கள் முதல் பள்ளி குழந்தைகள் வரை பலரும் நிதியுதவி அளித்து வருகின்றனர். அப்படி வயநாடு மக்களுக்காக தேநீர் மொய் விருந்து மூலம் பணம் வசூல் செய்கிறார் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சிவகுமார். புதுக்கோட்டை மாவட்டம் மாங்கனாம்பட்டியைச் சேர்ந்தவர் சிவகுமார். இவர் மேட்டுப்பட்டி இந்திரா நகரில் பகவான் என்ற பெயரில் டீக்கடை ஒன்றை நடத்தி வருகிறார். நடுத்தர குடும்பத்தில் பிறந்த இவர் சமூக ஆர்வலராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் கஜா புயல் மற்றும் கரோனா காலத்தில் தான் நடத்தி வரும் டீக்கடையில் தேநீர் மொய் விருந்து நடத்தி அதில் வரும் மொய்ப்பணத்தை பொதுமக்களுக்கு உதவிடும் வகையில் அரசிடம் வழங்கியுள்ளார். இந்த வரிசையில் தற்போது கேரளா வயநாடு நிலச்சரிவில் சிக்கி வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் மக்களுக்கு உதவிடும் வகையில் இன்று ஒரு நாள் காலை முதல் மாலை வரை சிவகுமார் தனது டீக்கடையில் தேநீர் மொய் விருந்து நடத்துகிறார். சிவகுமாரின் டீக்கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இலவசமாக தேநீர் அருந்திவிட்டு அங்கு வைக்கப்பட்டுள்ள மொய்பாத்திரத்தில் தங்களால் இயன்ற நிதி உதவியை அளித்து வருகின்றனர். இதில் மேட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு பயிலும் சபரி என்ற சிறுவன் தனது சேமிப்பு பணமான ரூபாய் ஐயாயிரத்தை மொய்ப்பணமாக அளித்து தேநீர் அருந்திச் சென்றது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த தேநீர் மொய் விருந்தில் திரட்டப்படும் இந்த நிதியானது கேரளா முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் முடிந்ததை மட்டும் செய்யாமல் தனது வாடிக்கையாளருடன் சேர்ந்து உதவி செய்வது மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அகம் மகிழ்கிறார் சிவகுமார்.
இது தொடர்ந்து நாலாவது வாட்டியாக வந்து நம்ம மொய் விருந்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நிதி வச்சுருந்தோம். அது வந்து தமிழக அரசுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வழங்கினோம். திருப்பி வந்து இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி இருக்கனால திருப்பி ஒரு மொய் விருந்து வச்சு தமிழக முதல்வர்கிட்ட நேரடியாக கொடுத்தோம். அது வந்து இங்கே வந்திருந்தாங்க, புதுக்கோட்டைக்கு வரும்போது கொடுத்தேன். திருப்பி வந்து இங்கே பகுதியில் இருக்க எல்லோரும் கேட்டாங்க, இந்த பகுதியில் ஏதாவது செய்யக்கூடாதுன்னாங்க. உண்மையாக ரொம்ப கஷ்டப்படுற மக்களாக தேர்வு பண்ணி கணவரை இழந்தவங்க, ரொம்ப தாய் அந்த குழந்தை இல்லாதவங்கெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி ரொம்ப வயசானவங்களை செலக்ட் பண்ணி பன்னெண்டு பேருக்கு ஆட்டுக்குட்டி கொடுத்தோம். அது நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கா, பெருமையாக சொல்லியிருக்காங்க, வளர்ந்துருக்கு, நல்லா இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மொய் விருந்து வச்சு அந்த விழா பண்ணோம். திருப்பி இப்போ வயநாடு பார்த்தீங்கன்னா பேரிடமாக ரொம்ப வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுச்சு, நிலச்சரிவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. திருப்பி நம்ம என்ன செய்கிறது, திருப்பி ஒரு மொய் விருந்து வச்சு ஏதாவது ஒரு டொனேஷன் பண்ணணும்னு பார்த்தோம். அதனால நிகழ்ச்சி தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. காலையிலேருந்து நிறையா பேர் வந்து செஞ்சுருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம் இன்றைக்கி விலையில்லாத டீ பலகாரம் நம்ம வந்து இன்றைக்கி சாப்பிட்டுக்கலாம் எவ்வளோ வேணாலும். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க காசு வந்து காசு கேட்குறதில்ல, அவங்களாம் நிறையா போடுறாங்க.
ரெண்டாயிரம் போடுறாங்க, ஆயிரம் போடுறாங்க, ஐநூறு போடுறாங்க. அவங்க நிறையா பண்ணுறாங்க. ஒரு பையன் கூட ஐயா ஸ்கூல் படிக்கிற பையன் கூட ஒரு ஐயாயிரரூவா செஞ்சுருந்தாப்புல. அது மாதிரி அது இல்லாமல் இணைய வழியிலையும் நிறையா செஞ்சுருக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் தான் என்ன எவ்வளோ காசு வருதுன்னு கணக்கு பண்ணி அதை கொண்டு வந்து டொனேஷன் பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மட்டும் செய்யாமல் வாடிக்கையாளரோடு சேர்ந்து செய்கிறதுங்கிறது ஒரு கஷ்டத்தை எல்லோரும் பங்கு கொள்கிறது, அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் பங்கு கொள்கிற மாதிரி நல்லா ச ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவங்களோட ஒத்துழைப்போடு நான் நிறையா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், செய்வேன்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மால் நேரில் சென்று உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் இது போன்ற நிகழ்வுகள் மூலம் உதவி செய்வது மகிழ்ச்சியாக உள்ளது என்று உணர்வு பொங்க தெரிவித்தார் வாடிக்கையாளர் கார்த்திக்.
இது மாதிரி நான் நியூஸில் பார்த்தேன், இது மாதிரி அண்ணே பகவான் அண்ணே இந்த கேரளா வயநாடு மக்கள் பாதிப்பாகிறதுக்காக மொய் விருந்து மாதிரி ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஆக்சுவலி நான் இந்த சைடு வரும்போது கடை மிஸ் பண்ணிட்டேன்னா பார்த்தேன், கடையில் கடையை பார்த்துட்டேன். பார்த்த உடனே அவங்க இந்த அண்ணன் மூலியமாக ஒரு காசு கலெக்ட் பண்ணி அந்த வயநாடு மக்களுக்கு போகிறதுனால எங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம். அவங்களுக்கு சின்ன பாலாக இருக்கட்டும், பிஸ்கட்டாக இருக்கட்டும், சின்ன உதவி நம்மளால் செய்ய முடியுதே அப்படின்னு ஒரு மன திருப்தி எங்களுக்கு இருக்குது. இந்த அண்ணன் பெரிய மனசு, இந்த அண்ணன் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த அண்ணனை பற்றி, இந்த பகவான் டீ கடை பற்றி. அண்ணன் யாரையாவது அவங்க ஒரு சமூக பொறுப்பெடுத்து அது மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி இந்த அண்ணன் பண்ணுறதுக்காக அந்த அண்ணன் பாராட்டு நான் என்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறையா இது மாதிரி பார்த்துட்டு இது மாதிரி உங்களால் சின்ன உதவிகள் அழகாக பண்ணி கொடுத்துட்டு அந்த வயநாடு மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்வோம்.
தமிழ்நாட்டில் உண்டியல் மூலம் வசூல் செய்வது, ஒரு நாள் ஊதியத்தை வழங்குவது, மொய் விருந்து மூலம் நிதி திரட்டுவது, ஆட்டோ ஓட்டி அந்த பணத்தை நிவாரண நிதிக்கு அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு வகையில் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் வயநாடு மக்களுக்கு நிதியுதவி அளித்து வருகின்றனர். அந்த வரிசையில் தேநீர் மொய் விருந்து மூலம் நிதி திரட்டும் சிவகுமாரினுடைய செயல் பாராட்டிற்குரியது. ETV Bharat செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் சாமிநாதனுடன் அசோக் சக்கரவர்த்தி.